Industrial and Commercial Bank of China இது வந்து ஒரு MNC banking and financial சர்வீசஸும். சைனாவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் அந்த பீஜிங் தான் இதோட ஹெட் குவார்ட்டர்ஸு. இது வந்து சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு நாலு பெரிய பேங்க்லேயும் இது ஒன் ஆஃப் the bank தான் இது. அதே மாதிரி வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா டோட்டல் அசட்ஸ் வச்சிருக்கக்கூடிய பெரிய பேங்க்காகவும் இது இருக்குது. இது வந்து 1 ஜனவரி 1984 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கமர்ஷியல் ஆப்ரேஷன்ஸ் ரன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை ஆப்ரேட் பண்ணது பீப்புள்ஸ் பேங்க் ஆஃப் சைனான்னு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை ரீநேம் பண்ணி இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் 2006இல் தான் போயிருக்காங்க. இன்க்ளூடிங் இந்த பேங்க் பார்த்தீங்கன்னா world largest bank by total asset 2012ன்னு பேர் வாங்கியிருக்கு. அதே மாதிரி ஃபஸ்ட்டுஆகவும் ஃபஸ்ட் ரேங்க்லேயே இருக்குது. ஃபோர்ப்ஸ் குளோபல் 2000 லிஸ்ட்டில் பண்ணியிருக்குது. பப்ளிக் 2015 டாப் பப்ளிக் கம்பெனிஸில். அதே மாதிரி வேர்ல்டு லார்ஜஸ்ட் தேர்ட் பேங்க்காகவும் மார்க்கெட் கேபிடலைசேஷன் படி இருக்குது. 211 billion இருக்குது. One of the most profitable கம்பெனிஸில் இந்த வேர்ல்டுலேயும் இது இருக்குது. இதோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 2,22,484 US dollars, 51,417 US dollars இருக்குது. 4,19,000 பேர் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸு சைனா தான்.